प्रभु रामचंद्र के दूता हनुमंता आंजनेया, प्रभु रामचंद्र के दूता हनुमंता आंजनेया, हे पवन पुत्र हनुमंता बल भीमा आंजनेया, हे पवन पुत्र हनुमंता बल भीमा आंजनेया, बल भीमा आंजनेया, बल भीमा आंजनेया, बल भीमा बल भीमा बल भीमा आंजनेया, बल भीमा बल भीमा बल भीमा आंजनेया, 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 बल भीमा आंजनेया। जय हो जय हो जय हो आंजनेया, जय हो जय हो जय हो आंजनेया, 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 जय हो आंजनेया। प्रभु रामचंद्र के दूता हनुमंता आंजनेया, प्रभु रामचंद्र के दूता हनुमंता आंजनेया, हनुमंता आंजनेया, हनुमंता आंजनेया, आंजनेया आंजनेया आंजनेया।
ஜெய் ஸ்ரீராம். வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் மேல்பாடி கிராமம். இது வள்ளிமலை அடுத்த மேல்பாடி கிராமத்திலே ஸ்ரீ வீராஞ்சநேய சுவாமி திருக்கோவில் இப்பொழுது கடந்த 12/7/2024 அன்று ஸ்ரீ வீராஞ்சநேய சுவாமிக்கு வெகு சிறப்பான முறையிலே மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆஞ்சநேய சுவாமியுடைய விக்கிரகம் ஆற்றில் நீவா நதிக்கரையிலிருந்து பொன்னை ஆற்றிலிருந்து 8 தலைமுறைக்கு முன்பாக எங்களுக்கு கிடைச்சது. குறிஞ்சி மலர் என சொல்லக்கூடிய மலரை எடுத்து வருவது போல இந்த ஆஞ்சநேய சுவாமியுடைய விக்கிரகம் இருக்கின்றன. அந்த மத்வா என்ன சொல்ல மத்வாச்சாரியார் என்ன சொல்லக்கூடிய மத்வாச்சாரியார்கள் இதிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆஞ்சநேயரை வணங்குவதால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஜெய் ஸ்ரீராம்.